வணக்கம். இன்னைக்கு வந்து என்ன பேச போகிறோன்னா, இன்னைக்கு தமிழகத்தில் மிகவும் பரபரப்பாக இருக்கக்கூடிய ஒரு விஷயம்தான் நம்மளுடைய நடிகரும் தேமுதிக தலைவருமான விஜயகாந்த் அவர்கள் இறந்து விட்டார் இல்லையா, காலமாகி விட்டார். அவரை வந்து அவரை பற்றி தான் ஒரு சிறிய பதிவு வந்து போடலாம் அப்படின்ட்டு. இன்றைக்கி தான் அவங்களுடைய இறுதி சடங்கு வந்து இனிமேல் தான் நடக்க போகுது. நான் ஒரு மூணு மணிக்கு நான் பேசிகிட்டு இருக்கேன். நான் நாலு மணி நாலு நாலரை மணிக்கிட்ட அவங்களுக்கு இறுதி சடங்கு வந்து அவங்களுடைய கட்சி அலுவலகத்திலே நடக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நியூஸில் சொல்லியிருக்காங்க. இப்போத்துக்கு வந்து தீவுத்திடலில் வந்து அவரை இறுதி அஞ்சலிக்காக, மக்களுடைய இறுதி அஞ்சலிக்காக அவரை வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காங்க. எல்லா லைவ்ல நியூஸில் பார்த்துட்ருக்கோம். அப்பார்ட் ஃப்ரம் that, எனக்கு வந்து பர்சனலாக வந்து இவரை நம்ம வந்து ஒரு மிகப்பெரிய ஆளுமைகள் வந்து அவங்களுடைய இறப்பெல்லாம் வந்து நம்ம சந்திச்சிருக்கோம் நம்மளுடைய லைஃப் டைமில். அப்போல்லாம் இல்லாத ஒரு ஏதோ ஒரு உணர்வு வந்து இவருடைய இறப்பு போது வந்து நம்மளுக்கு வந்திருக்கு அப்படின்னு தான் நம்ம சொல்லணும். ஏன்னா வந்து இவர் அரசியலில் ஆரம்ப காலகட்டத்தில், இவர் அரசியலுக்கு வந்த அந்த காலகட்டத்தில் தான் நாங்களும் வந்து நானும் வந்துட்டு ஓட்டு போடுற அந்த ஆரம்பித்த அந்த காலகட்டமும் கிட்டத்தட்ட ஒரே காலகட்டம் தான். இவர் வந்து அரசியலுக்கு வந்ததுக்கு அப்புறம் தான் நம்ம வந்து முதல்ல ஓட்டை வந்து பதிவு பண்ணுறோம். அப் அப்படி இருந்ததுனால அப்போது வந்து நம்ம ஓட்டு போட ஆரம்பிக்கும்போது நம்ம யோசிப்போம் இல்லையா, அரசியலில் வந்து என்னெல்லாம் நடக்குது ஏது நடக்குது அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் பார்ப்போம் இல்லையா. அப்போது வந்துட்டு இவர் இவர் புதுசாக வந்திருக்காரு, இவர் வந்து பண்ணுவாருன்னு பார்த்தா அதுக்கு அதையும் தாண்டி வந்துட்டு இவருடைய பாயிண்ட் ஆஃப் வியூ வந்து கொஞ்சம் வித்தியாசமாகவே இருக்கும். அப்போது நம்ம பார்த்த ஆளுமைகள் வந்து மிகப்பெரிய ஆளுமைகள் ரெண்டு பேர் இருந்தாங்க. அவங்க தான் வந்து மாற்றி மாற்றி முதலமைச்சராக ஆகிறத நம்ம பார்த்துட்டு இருந்திருக்கோம். ரெண்டாயிரத்தி பதினொன்னுலலாம் இவர் வந்து எதிர்கட்சி தலைவர் ஆகும்போதெல்லாம் வந்துட்டு இவர் கண்டிப்பாக அடுத்த எலெக்ஷன்லையாவது இவர் வந்து முதலமைச்சர் ஆயிடணும் அப்படின்னு எதிர்பார்த்த பல பேரில் நானும் ஒருத்தி அப்படின்னு சொல்லலாம். ஏன் அப்படின்னா இவருடைய சிந்தனைகள் வித்தியாசமாக இருக்கும். ஏன்னா எப்போ பாரு ஒரு ரெண்டு பேரையும் மாற்றி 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 வந்துட்டு இருக்கும்போது மூணாவதாக ஒருத்தர் வந்தால் நல்லா இருக்குமே அப்படிங்கிறப்போ அது வந்து அப்போது இன்னும் பெரிய பெரிய ஆளுமைகள்லாம் இருந்தாங்க. இருந்தாலும் கூட இவர் வந்தால் நல்லா இருக்குமே அப்படின்னு நிறைய பேருக்கு விருப்பம் இருந்தது தான். ஏன்னா நான் ஸ்கூல் படிக்கும்போதே நிறைய நடிகர்கள் வந்து அரசியலுக்கு வந்தாங்க, தேர்தலில் நின்று ஜெயிக்கவும் செஞ்சாங்க, சொந்த கட்சியும் ஆரம்பித்தாங்க, மற்ற கட்சிகளுக்காகவும் நின்று ஜெயித்தாங்க, நிறைய விஷயங்கள் நடந்தது. ஆனால் அவங்க கிட்டலாம் இல்லாத ஒரு எதிர்பார்ப்பு வந்து நம்ம கேப்டன் கிட்ட நம்மளுக்கு இருந்தது அப்படின்னு தான் சொல்லணும். எனக்கு வந்து பர்சனலாக அந்த மாதிரி ஒரு எதிர்பார்ப்பு இருந்தது.
இவர் வந்து ஒரு எதிர்க்கட்சி தலைவராக இருந்து செயல்படும் காலத்தில் வந்துட்டு அவர் பண்ண நிறைய விஷயங்கள் நிறைய விஷயங்களை எதிர்த்து கேள்வி கேட்டார் இல்லையா? ஸோ கேள்வி கேட்குறது அப்படிங்கிறது இப்போ நிறைய பேர் பண்ணுறதில்ல. எதுக்கு கேள்வி கேட்குறோம் அப்படிங்கிறதே தெரியாமல், என்ன பேசுகிறோன்னே தெரியாமல் நிறைய பேர் பண்ணிகிட்ருக்காங்க. அப்படி இருக்கக்கூடிய அரசியல்வாதிகளுக்கு மத்தியில் வந்துட்டு இவர் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக தான் இருந்தார் அந்த காலகட்டத்தில். ஸோ இவர் வந்து முதலமைச்சராக ஆக்கணும் அப்படின்னு நான் பர்சனலாக எதிர்பார்த்தேன். அது நடக்கலை. ஆனாலும் வந்துட்டு அவர் எதிர்க்கட்சி தலைவராக இருந்த வரைக்கும் நல்லாவே எதிர்க்கட்சி தலைவர் அப்படிங்கிற விதத்தில் சிறப்பாக செயல்பட்டார் அப்படின்னு தான் சொல்லணும். ஆரம்ப காலகட்டத்தில் இவர் வந்து சினிமாவுக்கு வரும்பொழுது அந்த விஷயங்கள் எல்லாமே இப்போது ரெண்டு நாளாக நம்ம டிவிலெல்லாம் பார்த்துருப்போம். ஏன்னா ஆரம்ப காலகட்டங்களில் வரும்போது ஒரு சாதாரண ஒரு ஹீரோ மாதிரி வந்து முதல்ல கஷ்டப்பட்டு தான் வந்திருக்காங்க எல்லாருமே, இல்லைன்னு சொல்லலை. கஷ்டப்பட்டு வந்து ஆரம்ப காலகட்டத்தில் நார்மலாக இருக்கக்கூடிய சினிமாக்களில் நடிச்சிட்டு அதுக்கப்புறம் வந்துட்டு ஓரளவுக்கு இந்த சட்டம் ஒரு இருட்டறையிலே அங்கே அப்போவே வந்துட்டு அவர் ஆக்ஷன் பிளாக்லாம் ஸ்டார்ட் பண்ணிட்டார். அப்போலேருந்து கடைசி வரைக்கும் ஆக்ஷன் கி ஹீரோ அப்படிங்கிறதுல ஒரு முக்கியமான இடம் வந்து கேப்டனுக்கு கண்டிப்பாக உண்டு. நம்ம கேப்டன் பிரபாகரன் படத்துக்கு அப்புறம் தான் இவர் வந்து கேப்டன் அப்படின்னு நம்ம கூப்பிடுறோம். அதுக்கு முன்னாடியே வந்துட்டு இவர் வந்து நிறைய ஆக்ஷன் ஃபிலிம்ஸ் நிறையவே பண்ணியிருக்காரு. அண்ட் இவரோட ஃபிலிம் வந்து பார்த்தோம் அப்படின்னா ஒரு ஒரு படத்துலையும் வந்து நாடு, நாட்டை பற்றின விஷயம், நாடு நல்லா இருக்கணும், நாட்டில் நடக்கக்கூடாத விஷயங்கள், நாட்டை எப்படி திருத்துறது, இந்த மாதிரி வந்து நாடு நாடு நாடுன்னு நாடு பற்றி மட்டும்தான் இருக்கும் நிறைய படங்கள். ஒன்று ரெண்டு படங்களை தவிர பார்த்தோம்னா எல்லா படங்களையுமே வந்துட்டு எப்படி இருக்கணும், எப்படி வாழணும், எப்படி சிந்திக்கணும் அப்படின்னு சொல்லி நிறைய விஷயங்களை வந்து இவரோட படங்கள் மூலமாக நம்ம தெரிஞ்சுக்கலாம். குறிப்பாக சொல்லணும்னா ரமணா ரமணா படம் வந்து எனக்கு இவருடைய படங்கள்லேயே எனக்கு ரொம்ப பிடிச்சது வந்து ரமணா தான். ரமணா வந்து மிஞ்சுறதுக்கு ஆளே கிடையாது, படமே கிடையாது அப்படின்னு சொல்லலாம். அந்த அளவுக்கு வந்து ரமணா படம் வந்து ரொம்ப மிக ரொம்ப நாட்டுக்கு தேவையான படம் அப்படின்னா அதுதான். ஏன்னா இப்போ இருக்கிற நிலமையில நாட்டில் வந்து யாரும் திருந்த மாட்டாங்க. மயிலே மயிலேனா இறகு போடவே போடாது அப்படிம்பாங்க பாருங்க, அந்த கதை தான். நாட்டில் யாருமே திருந்ததுக்கு வாய்ப்பே கிடையாது. அதை வந்து இந்த ரமணா படத்தில் வர மாதிரி ஏதாவது பண்ணி இந்த நாட்டை திருத்தினாதான் உண்டு அப்படிங்கிற நிலைமை தான் இப்போ நாட்டில் இருக்குது. ஆனால் அதுக்காக யாரும் வன்முறை பக்கம் போக வேண்டாம். ஆனால் வந்து அந்த படம் வந்து ரொம்ப சிறப்பான படம். அதில் வந்து இவர் ச நல்ல வந்து ரொம்ப ஆக்ஷன் இதெல்லாம் அதில் கிடையாது. நார்மலாக ஒரு ஃப்ளாட்டான ஒரு கேரக்டர் தான் பண்ணியிருப்பாப்புல. ஆனால் வந்து சூப்பராக இருக்கும் அந்த படம், ஃபுல்லாகவே சூப்பராக இருக்கும். அவரை தவிர வேறு யாரையுமே அந்த கேரக்டரில் நம்ம நினச்சி கூட பார்க்க முடியாது. அந்த அளவுக்கு வந்து அந்த கேரக்டருக்கு வந்து ரொம்ப பொருத்தமாக ஒரு ப்ரொஃபஸர் அப்படி இப்படி இருப்பாங்க. ப்ரொஃபஸருக்கும் சூட் ஆவாங்க, அதே நேரத்தில் சமூகத்தை திருத்துறதுக்கும் அவங்க சூட் ஆவாங்க. அப்படிப்பட்ட ஒருத்தர் தான் கேப்டன். படத்தில் மட்டும் இல்லை, நிஜ வாழ்க்கையிலுமே அப்படி தான். ஏன்னா நிஜ வாழ்க்கையில் இப்போ வந்து எல்லாருமே சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, பசிக்கு வந்து இவர் வந்து சாப்பாடு போட்டார் அப்படிங்கிறது தான் பெரிய விஷயங்க அது. என்னை பொறுத்தளவுல வந்து நான் நானுமே வந்துட்டு யாராவது நம்மக்கிட்ட வந்து கையேந்துறாங்க அப்படின்னா எனக்கு வந்து ரொம்ப பாவமாக இருக்கும். ஏன்னா நம்மளே எவ்வளோ கஷ்டப்படுறோம், அவங்க நம்மக்கிட்ட கையேந்துறாங்கன்னா அவங்க எவ்வளோ கஷ்டத்தில் இருக்கணும் அப்படின்னு தான் யோசிப்பேன். அண்ட் நிறைய பேருக்கு வந்து நம்ம ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ காசு எடுத்து போடுறத விட அவங்களுக்கு ஒரு ஒரு வேளை சாப்பாடாவது வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு தான் நான் அப்படி தான் யோசிப்பேன். நானும் பண்ணியிருக்கேன் அந்த மாதிரி. யாருன்னா வந்தாங்கன்னா உங்களுக்கு பசிச்சுதான் சாப்பாடு வாங்கி தரேன் அப்படின்னு சொல்லி செஞ்சுருக்கேன். அப்போல்லாம் நம்ம செய்கிறதுக்கு ஒரு என்ன சொல்கிறது, ஒரு இந்த இதாக இருந்தவங்க, அதாவது ஒரு இன்ஸ்பிரேஷனாக இருந்து நம்மளை வந்து இந்த மாதிரி பண்ணணும் அப்படின்னு சொல்லி கொடுக்குற தலைவர்களில் கேப்டனுக்கு வந்து ஒரு முக்கியமான இடம் உண்டு. அதுவும் பசி அப்படிங்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம் இல்லையா? ஏன்னா தமிழில் சொல்லும் போது தான் பசி பிணி அப்படின்வாங்க. பிணின்னா என்னது? நோய். பசி அப்படிங்கிறது ஒரு நோயாக பார்க்கக்கூடிய இனம் வந்து நம்மளுடைய தமிழ் இனம். அப்போ அந்த நோய்க்கு உண்டான தீர்வு கொடுத்தவங்களில் முக்கியமான இடம் வந்து நம்ம கேப்டன் அவர்களுக்கு உண்டு. ஏன்னா வந்து ஆரம்ப காலகட்டங்களில் பார்த்தோம்னா நம்மளுடைய கர்ம வீரர் காமராசர் ஐயா அவர்கள், அவருக்கு அப்புறம் வந்து புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள், அவருக்கு அடுத்த இடத்துல வந்துட்டு நம்ம கேப்டனை தான் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். ஏன் அப்படின்னா காமராஜர் ஐயா வந்து ஆரம்பத்தில் மாணவர்கள் வெறும் வயிற்றோட படிக்கக்கூடாது, அவங்களுக்கு வந்து சாப்பாடு போட்டே ஆகணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை ஆரம்பித்து வச்சது நம்ம காமராஜர் ஐயா அவர்கள் தான். அவங்கள வந்து மிஞ்ச ஆளே கிடையாது. அதுக்கப்புறம் அதே இதை வந்து இன்னும் வந்து பெருசாக கொண்டு வந்து மதிய உணவு அதெல்லாம் கொண்டு வந்து ஏழை குழந்தைகளுக்கு வந்து சாப்பாடு போட்டு இது பண்ணது நம்மளுடைய புரட்சி தலைவர் எம்ஜிஆர் அவர்கள். அவர்களுக்கு அடுத்த பணியாக பசி அப்படிங்கிறது யாருக்குமே இருக்கக்கூடாது அப்படின்னு யோசிச்சது வந்து நம்மளுடைய கேப்டன் தான். இது வந்து என்ன விஷயம் இருந்தாலும் பரவாயில்லப்பா, இந்த ஒரு விஷயம் போதும் அப்படிம்போம்ல, அந்த விஷயம் வந்து இதுதான் நம்மளுடைய மக்கள். அது மட்டும் இல்லை, சும்மா வந்து நீங்கள் வந்தீங்களா சாப்பிட்டீங்களாப்பா அப்படி கிடையாது. அவருடைய ஆஃபீஸ்க்கு வந்து போனால் எப்போ போனாலும் சாப்பாடு இருக்கும். இப்போ இந்த நிலமையில கூட இப்போ வந்து அவங்க எல்லாருமே பிஸியாக இருப்பாங்க. இப்போ வந்து அவருடைய இறுதி சடங்கு நடந்துகிட்டு இருக்கக்கூடிய இந்த சமயத்தில் கூட நீங்கள் அவருடைய அலுவலகத்துக்கு போனீங்கன்னா வெறும் வயிற்றோடு அனுப்ப மாட்டாங்க, சாப்பாடு போட்டு தான் அனுப்புவாங்க. இது வந்து எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். ஸோ இது வந்து ரொம்ப பெரிய விஷயம். நீ வந்து யார் என்ன எதுவுமே நீ சொல்ல வேணாம்பா, வா வந்தியா உனக்கு பசிக்குதா நீ சாப்பிட்டுட்டு போ அப்படின்னு சொல்கிற ஒரு குணம் வந்து உண்மையிலே வந்து கடவுளுக்கு நிகரான ஒரு குணம் தான் சொல்லணும். அது மாதிரி வந்து இவருடைய கோபத்தை பற்றியும் இன்றைக்கி நிறைய பேர் பேசினாங்க, டிவியில் கேட்டேன்.
எல்லாருமே நல்ல விதமாக தான் சொன்னாங்க. ஏன்னா நம்ம தமிழ்லேயே சொல்லியிருக்கோம் இல்லையா, கோபம் இருக்கிற இடத்துல தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்கோம் இல்லையா. அது நூறு சதவீதம் நம்ம கேப்டனுக்கு தான் பொருந்தும். எங்கே கோபம் இருக்கோ அங்கே தான் குணம் இருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா வந்துட்டு யாரை பார்த்தாலும் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்கக்கூடிய ஒரு பழக்கம் வந்து நம்மளுக்கு குறைஞ்சிக்கிட்டே வருது அப்படின்னு தான் சொல்லணும். அந்த பழக்கம் நம்மளுக்கு வரணும் அப்படிங்கிறத ஒரு இன்ஸ்பிரேஷனை நம்மளுக்கு ஏற்படுத்தி கொடுத்தது வந்து கேப்டன் தான். கேப்டன் அவர்களால் இன்னும் எத்தனை பேர் அந்த மாதிரி என் நானுமே அதை அந்த ஒரு பழக்கத்தை வந்து அந்த ஒரு பழக்கம் வந்து என்னையும் இம்ப்ரெஸ் பண்ணியிருக்கு அப்படின்றத நான் இந்த இடத்துல பதிவு பண்ணுறேன். யார் கேட்டாலுமே வந்து காசை தூக்கி கொடுக்கறதுக்கு பதிலாக அவங்களுக்கு வந்து ஒரு வேளை சாப்பாடு கொடுக்கணும் அப்படிங்கிற பழக்கம் வந்து எனக்கு வந்திருக்கு அப்படின்னா அதுக்கு முக்கியமான காரணம் வந்து கேப்டன் அவர்கள் தான் அப்படின்னு நான் சொல்கிறதுல பெருமைப்பட்டுக்கிறேன். அவருடைய ஃபேன், அவருடைய மூவியெல்லாம் பார்ப்பேன், அவருடைய தீவிரமான ரசிகை, அவருடைய கட்சியில் இருக்கேன் அப்படிலாம் நான் சொல்லலை. நான் வந்து நார்மலாக வந்து கேப்டனை வந்து ஒரு சாதாரண ஒரு ரசிகையாக நான் அவருடைய படங்களை பார்த்துருக்கேன். பழைய படங்களாகட்டும், பல வைதேகி காத்திருந்தாள் அந்த மாதிரி டைமில் வந்த படங்களாகட்டும், அப்புறம் இப்போது வந்த பெரியண்ணா அதுக்கப்புறம் வந்த படங்களாகட்டும், எல்லா படங்களையுமே வந்துட்டு நான் பார்ப்பேன். ஆனால் வந்து ரொம்ப தீவிர ரசிகை அப்படின்னு எல்லாம் வந்து நான் சொல்லிக்கலை. ஆனாலும் இந்த ஒரு விஷயம், யார் வந்து பசின்னு கேட்டாலும் நான் இன்றைக்கும் சொல்கிறேன், யார் யாராக வேணால் இருந்துட்டு போங்க, ஆனால் என்கிட்ட பசின்னு கேட்டால் என்னால் முடிஞ்சதை அவங்களுக்கு வந்து சாப்பாடு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணுவேன். இது வந்து எனக்குள்ள ஒரு பழக்கம். என்னுடைய என்னுடைய நண்பர்கள் வட்டத்தில் இது தெரியும் எல்லாருக்குமே. இந்த பழக்கம் எனக்கு வர்றதுக்கு முக்கியமான காரணம் அப்படிங்கிறது கேப்டன் அவர்கள் தான். வேறு யாரையுமே நான் சொல்ல மாட்டேன். ஏன்னா வந்துட்டு சாப்பாடு அப்படிங்கிறது எவ்வளோ பெரிய விஷயம் அப்படிங்கிறது வந்து சாப்பாடு இல்லாதவங்களுக்கு தான் தெரியும். சாப்பாடு இல்லாமல் கஷ்டப்பட்டவங்களுக்கு தான் சாப்பாடோட அருமை தெரியும். அதுக்காக சாப்பாடு இருக்கிறவங்களுக்குலாம் அருமை தெரியாதானா அப்படி சொல்ல வரல. அப்போ வந்து ஒரு வேளை நமக்கு சாப்பாடு இல்லை, நம்மளுக்கு பசியில் சாப்பிட்றதுக்கு எதுவுமே கிடைக்கல அப்படிங்கிற சூழ்நிலையில் அப்போ தான் வந்துட்டு நம்மளுக்கு சாப்பாடுனா என்ன அப்படிங்கிறதே நம்மளுக்கு புரியும். எப்படி வெயிலோட அருமை வந்து நிழலில் தான் தெரியும் அப்படின்னு சொல்கிறாங்க இல்லையா, அது மாதிரி நம்மளுடைய பசியோடைய அருமை வந்து சாப்பாடு நம்மளுக்கு இல்லை அப்படிங்கிற போது தான் தெரியும். இப்போ எவ்வளவோ பேரிடர்கள் வருது, நம்மளுக்கு வெள்ளம் வருது, பூகம்பம் வருது, எவ்வளோ பெரிய பெரிய நிலைமையில இருந்தவங்கெல்லாம் வந்துட்டு ஒரு செகண்டில் வந்துட்டு சாப்பாட்டுக்காக கையேந்திர நிலைமை. இப்போல்லாம் வந்துட்டு நம்ம சென்னை ஆகட்டும், தூத்துக்குடி, திருநெல்வேலி பக்கமாகட்டும், இப்போ வந்து வெள்ளம் வந்துச்சு. கண்டினியூஸாக டிசம்பர்லேயே ரெண்டு ஊர்லேயுமே வந்துட்டு வெள்ளம் வந்துச்சு. அப்போ வந்து என்ன ஆகுதுன்னா, அவங்க வீட்டை விட்டு வெளியே, இப்போ சென்னையிலலாம் நடந்தது, வீட்டை விட்டு வெளியில் வர முடியலன்னா மொட்டை மாடியில் வந்து நிற்கிறாங்க, இல்லை வெளியில் யாருன்னா சாப்பாடு கொடுக்குறாங்கன்னா எங்கேயோ இருந்து கயிறை கட்டி ஏதோ ஒரு பக்கெட்டையோ இல்லை எதையோ வந்து இது பண்ணுறாங்க. யார்கிட்டயோ சாப்பாடு வாங்கி சாப்பிடக்கூடிய நிலைமைக்கு வந்து ஆளாயிட்டாங்க. எவ்வளோ பெரிய பணக்காரனாக இருந்தாலும் சரிதான், ஏதோ ஒரு பேரிடரில் மாட்டிக்கிட்டோம் அப்படின்னா யாருக்கிட்டையாவது அந்த ஒரு வேளை சாப்பாடு கொடுத்துட மாட்டாங்களா, ஒரு நல்ல தண்ணி குடிச்சிட மாட்டோமா அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் வந்து அப்படி கஷ்டப்பட்டாங்க. அண்டு ஹெலிகாப்டர்லாம் வந்துட்டு சாப்பாடு வந்து போட்டு போனாங்க, அதெல்லாம் பார்த்தேன். ஓகே, சாப்பாடு அப்படிங்கிறது வந்து எவ்வளோ முக்கியமான விஷயம் அப்படிங்கிறத வந்து நம்ம சொல்லி தெரிஞ்சுக்க வேண்டிய இந்த மாதிரி பேரிடர் காலங்களில் வந்து நம்ம கண்ணால் பார்க்குறோம். ஸோ அந்த சாப்பாடு வந்து என்னை நம்பி வர்றவங்க, இல்லை என்னை பார்க்க வர்றவங்க, இல்லை இவர்கிட்ட போனால் சாப்பாடு கிடைக்கும் அப்படின்னு வர்றவங்க, அவங்களுக்காக வந்துட்டு இவர் வந்து இருபத்தி நாலு மணி நேரம் எப்போ வேணால் போகலாங்க அவருடைய ஆஃபீஸ்க்கு, எப்போ வேணால் போகலாம். உங்களுக்கு பசிக்குதா போங்க, போயிட்டு என்ன வேணால் சாப்பிடு, உனக்கு அங்கே சாப்பாடு ரெடியாக இருக்கும், சாப்பிட்டுட்டு நீ பாட்டுக்கு போயிட்டே இருக்கலாம், வேறு எதுவும் இல்லை. அத்தனை பேர் வயிறை வந்து அவர் குளிர வச்சிருக்காரு. வந்து மனசை குளிர வைக்கிறது வேற விஷயம், வயிறு வந்து குளிர்ந்தாலே மனசு குளிர்ந்த மாதிரி தான், சரிங்களா? ஒரு பசியில் இருக்கிற ஒருத்தருக்கு வந்து நம்ம சாப்பாடு கொடுக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், அவரோட வயிறு நிறைஞ்சதுன்னா அது வந்து நம்மளுடைய அவங்களுடைய மனசு நிறைஞ்சு அவங்களுடைய மனசு குளிரும். அந்த இதுதான் வந்து நம்மளுக்கு வந்து ஒரு பெரிய நம்மளுடைய வாழ்க்கைக்கு பெரிய வாழ்த்துக்கள், ரொம்ப ஆசீர்வாதம் அப்படிங்கிறது அதுதான். அடுத்தவங்களுடைய வயிறை குளிர வைக்கிறது, மனசை குளிர வைக்கிறது அப்படிங்கிறது தான் நம்மளுக்கு சொல்லி கொடுத்துருக்காங்க. அந்த வகையில வந்துட்டு இவர் இன்னும் இன்னும் பெரிய விஷயம்னு பார்த்தா இவர் எத்தனையோ பேர் வந்து ரொம்ப கேவலமாலாம் வந்து பேசியிருக்காங்க, ரொம்ப தரக்குறைவா பேசியிருக்காங்க. இவரால் வாழ்க்கை பெற்றவர்கள், இவரால் வந்து வாய்ப்பு வந்து சினிமாவில் நடித்தவர்கள் எத்தனையோ பேர் வந்து ரொம்ப கேவலமாக பேசியிருக்காங்க. அதெல்லாம் வீடியோவில் அப்போல்லாம் பார்க்கும்போதுமே வந்துட்டு ஏன் இப்படி பேசுகிறாங்கன்னு தான் தோணும். ஏன்னா வந்துட்டு நம்ம இவர் கட்சியில் இருக்கோம், இவர் கூட இருக்கோம், இவருக்கு வந்து இது பண்ணுறோம் அப்படிலாம் கிடையாது. ஆனால் நார்மலாக பார்க்கும்போது இவர் இப்படி பேசியிருக்கக்கூடாது அப்படிங்கிறது தான் வந்து நம்மளுக்கு தெரியும். ஏன்னா வந்துட்டு நம்ம நிறைய அவர் வந்து நல்ல நிலைமையில இருந்தப்போ, அரசியல வந்து நல்ல நிலைமையில இருந்தப்போ ஒரு சிறப்பான ஒரு தலைவரை வந்து நம்ம காப்பாற்ற தவறிட்டோமோ அப்படின்னு தான் எனக்கு இப்போ கூட தோணுது. ஏன்னா வந்து ஒரு ஒருத்தர் வராங்க, இவங்க வந்தால் நம்மளுக்கு நல்லா இருக்கும்னு தோணுது, அவங்களுக்கு வந்து நம்ம சப்போர்ட் பண்ணாமல் விட்டுட்டோமோ, இவர் வந்திருந்தா ஒரு வேளை வந்து தமிழ்நாடு மாறி இருக்குமோ அப்படின்னு எல்லாம் வந்துட்டு நிறைய வாட்டி நான் யோசிச்சிருக்கேன். எப்போ இவர் உடம்பு முடியாமல் ஆனப்போவிலிருந்தே நான் யோசிச்சிருக்கேன், இவர் வந்து முதல்வராக வந்திருக்கணும் அப்படின்னு. இவர் எதிர்கட்சி தலைவரானப்பவே வந்துட்டு எப்படி இருந்தாலும் இவர் முதல்வர் ஆயிடுவாருப்பா அப்படின்னு ரொம்ப நம்பிக்கையாக இருந்தேன். அது எதனாலன்னு தெரில, அவருடைய திசை எதனால் மாறுச்சுன்னு தெரில. நிறைய negative negative comments, negative memes அவர் மேலே வந்து போட்டுகிட்டே இருந்தாங்க. அரசியலில் வந்ததுலேருந்து அவர் வந்து மீட்டிங்கில் பேசுகிற ஒரு ஒரு வார்த்தைக்கும் இல்லை அவர் என்ன பேசினாலும் அதை வந்து கிண்டலாக்கிடணும் அப்படின்னு சொல்லிட்டு பெரிய இடத்துல வந்து நம்ம முன்னேறி முன்னேறி போனாலே இதில் வந்து ஒரு பெரிய பிரச்சனை இப்போ அதுதான். ஏன்னா வந்து இப்போ வந்து சோஷியல் மீடியா இருக்கு இல்லையா, ஸோ சோஷியல் மீடியா இருக்கிறதுனால ஒரு லெவலுக்கு மேலே போனவங்களை எந்த அளவுக்கு கேவலமாக நம்ம வந்து மீம்ஸ் போட முடியுமோ அந்த அளவுக்கு போடுறாங்க. இப்போல்லாம் வந்து சோஷியல் மீடியாலாம் திறந்து பார்த்தேன் நான் பார்க்கறதே கிடையாது. நான் வேணவே வேணாம் எனக்கு அந்த மீம்ஸ்லாம் பா பார்க்கவே வேணாம். நான் எப்படி இருந்தோம் அந்த சோஷியல் மீடியா வர்றதுக்கு முன்னாடி என் மைண்ட் எப்படி இருந்தது அப்படியே இருந்துட்டு போட்டு இதெல்லாம் பார்த்தா என்ன தோணுது, ஏன் இப்படி ஆயிட்டாங்க மக்கள் அப்படின்னு தான் தோணுது. ஒரு சோஷியல் மீடியா இருக்குது, யாரை வேணா கிண்டல் பண்ணலாம் அப்படிங்கிற ஒரே ஒரு காரியத்துக்காக எவ்வளோ கேவலமாங்க மீ மீம்ஸ் போடுவீங்க தெரில. ஆனால் அடுத்த வீடியோவில் இதை பற்றி பேசலாம். ஆனால் வந்துட்டு இவரை பற்றியுமே வந்துட்டு நிறைய கிண்டல் வீடியோக்கள், கிண்டல் பண்ணி மீம்ஸ் இதெல்லாம் போட்டு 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 நமக்கு வந்து கிடைக்க வேண்டிய ஒரு நல்ல தலைவரை வந்து நம்ம கிடைக்க விடாமல் பண்ணிட்டோமோ அப்படின்னு தான் வந்து எனக்கு தோணும் இவரை பார்க்கும்போது. ரொம்ப நல்ல விஷயம் அவர் பண்ண விஷயங்கள், அதாவது சாப்பாடு போடுறது அப்படின்னு ஒரு விஷயத்தை ஆரம்பிச்சு வச்சிருக்காரு இல்லையா? இவர் ஆரம்பிச்சு வச்ச விஷயம் வந்துட்டு இவருடைய ரசிகர்களாகட்டும், இவருடைய கட்சியில் இருக்க தொண்டர்களாகட்டும், நிறைய பேர் கண்டிப்பாக அந்த விஷயத்தை ஃபாலோ பண்ணுவாங்க. இப்போவே ஃபாலோ பண்ணிட்டு இருப்பாங்க. பட் இதுக்கப்புறம் இவருடைய மறைவுக்கு அப்புறம் இவர் பேர்லேயே வந்துட்டு நிறைய பேர் கண்டிப்பாக பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்க்குறேன். நானும் வந்து இது வரைக்கும் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நிறைய பேருக்கு சாப்பாடு போட்டு ஹெல்ப் பண்ணியிருக்கேன். இதுக்கப்புறமும் நான் பண்ணுவேன். என்னால் பெரிய அளவில் பண்ண முடியாது, என்னால் எந்த அளவுக்கு பண்ண முடியுமோ அந்த அளவுக்கு நான் பண்ணுவேன். நீங்களும் வந்துட்டு கேப்டன் அவர்களுக்கு மரியாதை செய்யணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா, நாளைக்கு உங்ககிட்ட கையேந்திரவங்களுக்கு நீங்கள் ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாயோ அப்படி போட்டுட்டு கிராஸ் பண்ணி போகிறத விட்டுட்டு ஒரு ரெண்டு நிமிஷம் உங்களுக்கு டைம் இருந்தால், உங்களால் பண்ண முடிஞ்சால் ரெண்டு நிமிஷம் நின்று, என்ன பசிக்குதா, சாப்பிட்டீங்களா, ஒரு வேளை சாப்பிட்டீங்களான்னு கேட்குறது எவ்வளோ பெரிய விஷயம் தெரியுமா அந்த உலகத்தில். அதை சாப்பிட்டீங்களா அப்படிங்கிற ஒரு கேள்வியை நம்ம எல்லாரும் கேட்கணும் அப்படிங்கிற ஒரு பெரிய லெசனை நம்மளுக்கு வந்து கேப்டன் அவர்கள் சொல்லி கொடுத்துட்டு போயிருக்காரு. கண்டிப்பாக நம்ம ஃபாலோ பண்ணணும். இது வந்து கட்சி பேதமோ இல்லை வந்துட்டு நடிகர்கள் இவங்களை பிடிக்கும் அவங்கள பிடிக்கும், நான் அவரோட ரசிகர் இவரோட ரசிகர் அந்த பேதமெல்லாம் இல்லாமல் இவருடைய இறப்பில் நம்ம வந்து ஏதாவது ஒரு உறுதிமொழி எடுத்துக்கணும் அப்படின்னு சொன்னால், நாளைக்கு நீங்கள் பார்க்குற எல்லார்கிட்டையுமே நம்ம நல்ல நிலமையில இருக்கிறவங்கள வந்து நம்ம கேட்க வேண்டாம், அவசியம் கிடையாது. சாப்பிட்டுப்பாங்க, கேட்டாலும் தப்பு கிடையாது. நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறது எவ்வளோ பெரிய வார்த்தையோ அதே மாதிரி தான் சாப்பிட்டீங்களா அப்படின்னு கேட்குறதும் ரொம்ப பெரிய வார்த்தை. ஒரு நாள் நான் ஒரே ஒரு சின்ன உதாரணம் சொல்கிறேன். ஒரு நாள் வந்து ஒரு வயசான வயசான ரொம்ப வயசானவர் கிடையாது, டூ வீலர் ஓட்டுற அளவுக்கு கொஞ்சம் ஏஜ்டு பே ஏஜ்டு பர்சன். அவர் வந்து ஏதோ ஒரு ஜெராக்ஸ் எடுத்துகிட்டு வண்டியில் வந்து ஏறிட்டார். அவர் டூ வீலரில் ஏறிட்டார். அவர் கையில் அந்த ஃபைல் வந்து ஓப்பன் ஆகி கீழே வந்துச்சு. நான் அந்த இடத்துக்கு போகிறேன். போகும்போது இருங்க இருங்க எடுத்து தரேன், நான் வண்டியிலேருந்து அவர் கீழே இறங்கணும் இல்லையா, அதனால நான் எடுத்து தரேன்னு சொல்லிட்டு அந்த பேப்பர்லாம் கலெக்ட் பண்ணி அவர்கிட்ட கொடுத்தேன். அவர் எனக்கு நன்றி சொல்லலை, thanks அப்படின்லாம் சொல்லலை. அவர் என்ன சொன்னார்னா, நல்லா இருமா அப்படின்னு சொன்னார். இது ரெண்டுக்குள்ள வித்தியாசம் புரியுதா உங்களுக்கு? தேங்க்ஸ்ன்னு சொல்கிறதுக்கோ இல்லை வந்து நன்றி அப்படின்னு சொல்கிறதுக்கோ இல்லாத ஒரு மதிப்பு வந்து ஒரு பெரிய மனுஷன் வந்து நம்மளை பார்த்து நல்லா இரு அப்படின்னு சொல்கிறதுல வந்து இந்த எனக்கு வந்து அது ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக, நான் நிறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணியிருக்கேன். பட் எல்லாருமே வந்து நன்றின்னு சொல்லி thanks தான் சொல்லுவாங்க. பொதுவாக இப்போ வந்து நன்றி அப்படிங்கிற வார்த்தையே மறந்து போயிடுச்சு, thanks தான் வந்து இப்போ வந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். ஆனால் வந்து அந்த பெரியவர் வந்து அப்படி சொன்னது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. அதுக்கப்புறம் அந்த நல்ல விஷயத்த நான் எடுத்துக்கிட்டேன். நான் யாருக்காவது யாராவது எனக்கு வந்து ஹெல்ப் பண்ணாங்கன்னா நன்றி சொல்கிறதோட சேர்த்து நல்லா இருங்கன்னு ஒரு வார்த்தை வந்து சொல்லணும் அப்படிங்கிறத வந்து நான் அன்னையிலேருந்து நான் ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ எனக்கு இந்த விஷயம் பிடிச்சிருந்தது, அதனால வந்து நான் அதை வந்து ஸ்டார்ட் பண்ணிட்டேன். நல்ல விஷயமாவும் இருக்குது. ஒருத்தருக்கு வந்து நன்றி அப்படின்னு சொல்கிறது, நீ நல்லா இருப்பப்பா அப்படின்னு சொல்கிறது வந்து ரொம்ப பெரிய விஷயம். அது வந்து அந்த வாழ்த்து வந்து கண்டிப்பாக நம்மளுக்கு உதவுறவங்களுக்கு நம்ம சொல்லணும். அதே மாதிரி நம்மளுக்கு தெரிஞ்சவங்களாக இருக்கட்டும், தெரியாதவங்களாக இருக்கட்டும், ரோட்டில் நம்ம கிராஸ் பண்ணி போகும்போது யாரோ ஒருத்தர் கஷ்டப்படுவாங்க, யாரோ ஒருத்தர் கையேந்தி நிற்பாங்க. அவங்கக்கிட்ட போயிட்டு இப்போ கிராஸ் பண்ணி போகும்போது நம்மளுடைய பாக்கெட்லேருந்து ஒரு ஒரு ரூபாயோ ரெண்டு ரூபாய் இல்லை பத்து ரூபாய் வரைக்கும் கூட நிறைய பேர் போடுறதை நான் வந்து பார்த்துருக்கேன். ஆனால் அதை விட்டுட்டு ஒரு நிமிஷம் நின்று, நீங்கள் அன்றைக்கி வாங்கி கொடுக்கணும்னு அவசியம் கிடையாது, ஒரு நிமிஷம் நின்று நீங்கள் சாப்பிட்டீங்களா அப்படின்னு ஒரு வார்த்தை கேளுங்க. இன் நம்மளுடைய கேப்டன் நினைவாக, நம்மளுடைய கேப்டனுக்கு நம்ம பண்ணுற மரியாதையாக இந்த உறுதிமொழி நம்ம எல்லாருமே எடுத்துக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நான் வந்து இதை எப்பயோ ஸ்டார்ட் பண்ணிட்டேன், இப்போ அதை பண்ணிகிட்ருக்கேன். அதை நீங்களும் பண்ணால் நல்லா இருக்கும், இந்த விஷயம் இந்த டைமில் சொன்னால் நல்லா இருக்கும், நல்லபடியாக ரீச் ஆகும் அப்படிங்கிறதுனால நான் சொல்கிறேன். கேப்டன் அவர்களை அவர்கள் அவர்கள்கிட்ட இருந்து இந்த பழக்கத்தை நம்ம எல்லாருமே ஃபாலோ பண்ணுவோம். ரோட்டில் கிராஸ் பண்ணி போகும்போது யாராவது கஷ்டப்பட்டவங்கள பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால், இல்லை உங்ககிட்ட கையேந்திரவங்கள பார்த்தீங்கன்னு சொன்னால் அவங்களுடைய காசு கொடுங்க, வேண்டானே சொல்லலை. காசு போடுறப்ப நீங்கள் சாப்பிட்டீங்களான்னு ஒரு வார்த்தை கேளுங்க. உங்களுக்கு ஒரு பத்து நிமிஷம் டைம் இருந்ததுன்னா அவங்க சாப்பிடல அப்படின்னு சொல்லும்போது நான் ஏதாவது வாங்கி தரட்டுமா, சாப்பிட்றீங்களான்னு கேளுங்க. உங்களால் முடிஞ்சது ஏதோ ஒன்று, அது ஃபுல் மீல்ஸ் எல்லாம் நீ வாங்கி கொடுக்கணும் அப்படின்னு நான் சொல்ல வரல. உங்களால் முடிஞ்சது எது வேணாலும். நான் வந்து எப்போவுமே என்னுடைய பேக்கில் வந்துட்டு பிஸ்கட் பாக்கெட் வச்சுருப்பேன். யார் வந்து என்கிட்ட வந்து கேட்டாலோ கையேந்தினாலோ அவங்கக்கிட்ட கேட்பேன், நான் பிஸ்கட் பாக்கெட் வச்சுருக்கேன் தரட்டுமா சாப்பிட்றீங்களான்னு கேட்பேன். அப்போ கேட்டால் அவங்க ஓகே சொன்னாங்கன்னா பிஸ்கட் பாக்கெட் எடுத்து, ஏன்னா அந்த டைமில் நம்மளால் போயிட்டு சாப்பாடு அரேஞ்ச் பண்ணி கொடுக்க முடியாது. ஆஃபீஸ்க்கு வேக வேகமாக ஓடிட்டுருப்போம், இல்லை ஏதோ ஒரு வேலையினால அவசர அவசரமாக போயிட்டுருப்போம். அந்த நேரத்தில் வந்து அவங்களுக்கு சாப்பாடு வாங்கி கொடுக்கக்கூடிய டைம் வந்து நம்மளுக்கு இருக்காது. ஆனால் பேக்கில் எப்போவுமே ஒரு நாலஞ்சு பாக்கெட் வந்து போட்டு வச்சுருப்பேன். யாருக்கு யாருக்காவது தேவைப்படும், யாருக்காவது தேவைப்படும். பசிக்கிற வயிற்றுக்கு கொடுக்குறது தானேங்க. அது அது எப்படி எப்படி வேணால் கொடுக்கலாங்க. பசிக்கிற வயிறு நிறைஞ்சா போதும், அது யாராக வேணால் இருக்கலாம். அதுக்கு அவங்களுக்கு கொடுக்குற கொடுக்கணும் அப்படின்னு நம்ம நினச்சாலே அது பெரிய விஷயம். கொடுக்கணும்னு அவசியம் இல்லை, நம்ம கொடுக்கணும்னு நினச்சாலே அது பெரிய விஷயம். ஸோ கேப்டன் அவர்களுடைய அவர்கள் மறைஞ்சிட்டாரு அப்படின்னு நம்ம நினைக்க வேணாம். நம்ம ஒவ்வொருத்தர் மத்தியிலையும் வந்துட்டு சாப்பிட்டீங்களா அப்படிங்கிற ஒரு வார்த்தையை நம்ம மைண்டில் ஏற்றுறோம் அப்படின்னு சொன்னால் நம்ம ஒரு ஒருத்தர் மைண்ட்லேயும் அவர் வந்து வாழ போகிறாரு அப்படின்னு அர்த்தம். ஸோ இன்னும் கொஞ்ச நேரத்தில் அவருடைய இறுதி சடங்கு ஸ்டார்ட் ஆகிடும். அதுக்கப்புறம் ஓகே, இது வரைக்கும் அவர் சொன்னதெல்லாம் நம்ம ஃபாலோ பண்ணுவோமே. என்ன சரி, நான் வந்து பசி அப்படிங்கிறது ரொம்ப பெரிய விஷயம். நான் நிறைய நாடுகளில் வந்து பசினால் செத்து போகிறவங்க ரொம்ப அதிகமாக இருக்காங்க. நம்ம நாடுலேயே இருக்காங்க. எந்த ஒரு நாடு வந்து பசி அப்படிங்கிறது எந்த மனுஷனுக்குமே அந்த எந்த நாட்டில் இல்லையோ அந்த நாடு தான் வந்து உண்மையிலேயே முன்னேறிய நாடு அப்படின்னு வந்து சொல்லலாம் அப்படிங்கிறது என்னுடைய கருத்து. நம்ம நாட்டையும் அதை நோக்கி முன்னேற்றுவோம். நம்ம சாப்பாடு வாங்கி கொடுக்கணும்னு தான் அவசியம் இல்லை. ஒருத்தர் கஷ்டப்படுறாங்கன்னா அந்த இடத்துல அவங்களுக்கு எந்த விதத்தில் ஹெல்ப் பண்ணலாம், அவங்களுக்கு ஏதாவது வேலை போட்டு கொடுக்கலாமா, நான் அப்படியெல்லாம் யோசிச்சிருக்கேன். சிலரை வந்து ரெஃபர் பண்ணி ஒரு சின்ன சின்ன கடைகள்லாம் வந்து நம்ம வேலைக்கு சேர்த்து விட்ருக்கோம். அதெல்லாம் வந்துட்டு பண்ணலாம். நம்மளுக்கு பண்ணணும் அப்படிங்கிற மைண்ட் செட்டு முதல்ல வரணும், அப்புறமா பண்ணணும். ஸோ எல்லாருமே ஞாபகம் வச்சுக்கோங்க இந்த ஒரு வார்த்தை. நீங்கள் எல்லாரும் சாப்பிட்டீங்களா அப்படின்னு நான் கேட்குறேன். கண்டிப்பாக எல்லோரும் சாப்பிட்ருப்பீங்கன்னு நம்புகிறேன். ஸோ இன்னையிலேருந்து நம்ம அந்த பழக்கத்தை வந்து ஆரம்பிப்போம். நம்மளுடைய கேப்டன் முன்னாடி, அவருடைய இறுதி சடங்கில் அவருடைய உடல் முன்னாடி நம்ம உறுதிமொழி எடுத்துக்கிறதா நினச்சிக்கிட்டு இங்கே எடுத்துப்போம். இன்னையிலேருந்து யார் வந்து கஷ்டப்பட்ட படுறவங்கள நான் பார்த்தாலும், இல்லை என்கிட்ட யார் கையேந்துறவங்கள பார்த்தாலும், நான் ஒரு நிமிஷம் நின்று சாப்பிட்டீங்களான்னு கேட்பேன். அப்படி சாப்பிடல அப்படின்னு சொன்னால் அவர் வயிறை நிறைக்கிறதுக்கு என்னால் என்ன முடியுதோ அதை நான் செய்வேன் அப்படிங்கிறத இந்த நாளில் உறுதிமொழி எடுத்துக்கிறேன். நீங்களும் உறுதிமொழி எடுத்துக்கோங்க. வணக்கம்.